மண்ணுக்கு கீழே அமைதியா இருட்டுல ஒளிஞ்சிருக்கிற ஒரு ரகசிய உலகத்துல தான் நம்ம கதையோட சிறுமி ஈவா நைன் வாழ்ந்துட்டே இருக்கா. அவளுக்கு பன்னிரண்டு வயசு தான். ஆனா அவளோட வாழ்க்கை முழுக்க இந்த அடிக்கட்டுல தான் போயிருச்சு. வெளி உலகம்னா என்னன்னே அவளுக்கு தெரியாது. சூரிய ஒளி, காற்று, மரம், மழை, பறவைகள்னு எல்லாத்தையும் ஹோலோகிராம் ஸ்கிரீன்ல தான் பார்த்திருக்கா. பாவம், அவளோட வாழ்நாள்லயே ஒரே தோழி, ஒரே அம்மா மாதிரி இருந்தது ஒரு ரோபோட் தான். அதுக்கு பேரு மதர். சாப்பாடு, படிப்பு, உடற்பயிற்சி, அன்பு எல்லாமே அந்த ரோபோட் மூலமா தான் அவளுக்கு கிடைக்குது. அந்த மதர் அவளை ஒரு குழந்தைய மாதிரி பார்த்துக்கிட்டு காப்பாத்துது. ஆனா ஈவாவோட மனசுக்குள்ள ஒரு பெரிய ஆசை, ஒரு கேள்வி, வெளி உலகம் எப்படி இருக்கும், நம்ம மாதிரி இன்னும் யாராவது இருப்பாங்களான்னு. அவ கையில ஒரு பழைய காகிதம் இருக்கு. அதுல ஒரு படம், கீழே வண்ட்லான்னு எழுதப்பட்டிருக்கு. அதுதான் அவளோட கனவு, அவளோட நம்பிக்கை. ஒரு நாள் அமைதியான வாழ்க்கை நொறுங்கிறது. அவள் வழக்கம் போல காலை ரூட்டீன் செய்யறா. அப்போ திடீர்னு ஒரு பெரிய அலாரம். மதர் அவளை பாதுகாப்பான ரூம்ல ஒளிச்சு வைக்கிறா. அந்த அடிக்கட்டுல சுவர் குலுங்குது, மின் கம்பிகள் வெடிக்குது. ஒரு பெரிய உயிரினம், கல்லு மாதிரி உடம்பு, சிவப்பு கண்கள் நுழைஞ்சு வருது. அதுதான் பெஸ்டீல். பெஸ்டீல். மதர் தன்னால முடிஞ்ச அளவுக்கு போராடுறா. ஆனா முடியல. கடைசி நேரத்துல மதர் அவ கைய புடிச்சு சொல்றா, ஈவா, நீ உயிரோட இருக்கணும், ஓடு. ஈவா அழுது கொண்டே ஒரு எஸ்கேப் பாட்ல ஏறுறா. பிரகாசமான ஒளிச்சுட்டு பாட் மேலே கிளம்புறது. முதல் முறையாக அவள் வெளிச்சம், காற்று, வானம் இதையெல்லாம் காண்றா. வெளியே வந்ததும் ஈவா பார்த்தது பூமி மாதிரி இல்ல. வானம் பச்சை கலர்ல ஒளிச்சுடுது, மரங்கள் நச்சுன்னு ஒளிர்றது, விலங்குகள் பேசுற மாதிரி நடக்குது. அது ஒரு வேற கிரகம் ஆர்போனா. ஈவா அதிசயத்திலவும் பயத்திலவும் நடக்க தொடங்குறா. அங்க சில விலங்குகள் அவளை தாக்க முயற்சி பண்றாங்க. அப்போ ஒரு ஜென்டில் ஏலியன் மாதிரி உயிர் வந்து அவளை காப்பாத்துறான். அவன் பேரு ரோவண்டர். அவனோட நட்பும் அறிவும் அவளுக்கு தைரியம் கொடுக்குது. அவங்க கூட ஒரு சிறிய பூச்சி மாதிரி உயிர் ஒட்டா சேருது. இவங்க மூவரும் சேர்ந்து ஒரு பயணத்துல கிளம்புறாங்க. மனிதர்கள் இன்னும் எங்காவது உயிரோட இருக்கிறாங்களா? அன்னிக்கு முதல் ஈவாவோட தேடல் ஆரம்பமாகுது. மறைந்த ரகசியம் வெளியாச்சு. அதுதான் ஆர்போனா. அதுல ஒரு பேர் தெரியுது, WondLa. அது ஒரு இடம் இல்ல, ஒரு திட்டம். World of new design and life. அவங்க நடக்க நடக்க ஒரு பழைய கட்டடம் மாதிரி இடம் கிடைக்குது. அங்க பழைய ஹோலோ ரெக்கார்டுகள், விஞ்ஞானிகளோட வீடியோஸ் எல்லாம் கிடைக்குது. அங்க பழைய ஹோலோ ரெக்கார்டுகள், விஞ்ஞானிகளோட வீடியோஸ் எல்லாம் கிடைக்குது. அவள் ஒரு டிஸ்க் பிளே பண்றா. அங்க ஒரு மனித விஞ்ஞானி பேசுறா. பூமி அழிந்து போச்சு, மனிதர்கள் புதிய கிரகத்துக்கு குடிபெயர்ந்தாங்க, மனிதர்கள் புதிய உலகத்தை உருவாக்க நினைச்ச கனவு. அப்போதான் ஈவாவுக்கு புரிஞ்சுது, அவள் சாதாரண பொண்ணு இல்ல, அவளோட உடம்புல மனித ஜீன் இருக்குது. அவள்தான் அந்த திட்டத்தோட கடைசி நம்பிக்கை. ஆனா அந்த பெஸ்டீல் இன்னும் உயிரோட இருக்கான். அந்த போராட்டத்துல மதர் தன்னையே தியாகம் செய்றா. ஈவா பெஸ்டீல அழிக்கிறா. அவள கண்ணுல தண்ணீர், ஆனா மனசுல ஒரு பெருமை. அவளை பின்தொடர்றான். காடு முழுக்க சேஸ் நடக்குது. ஈவா ரோவன்ட் ஒட்டா எல்லாரும் சேர்ந்து அவனை எதிர்கொள்றாங்க. அந்த தருணத்துல மதர் திரும்பி வர்றா. அவள் உடம்பு கிழிஞ்சிருந்தாலும் அவள் பாசம் உயிரோட இருக்கு. அவள் கடைசி சக்தியோட அவளை காப்பாத்துறா.
கடைசியா ஈவா ஒரு மலை மேல நிக்கிறா. காத்து அவளோட முகத்துல மோதுது. அவ கையில அந்த பழைய WondLa காகிதம். அவள் மெதுவா சிரிச்சு சொல்றா, வண்டலன்னு ஒரு இடம் இல்ல, அது ஒரு நம்பிக்கை. அன்பும் மனிதத்தனமும் இருந்தா எங்க இருந்தாலும் நம்ம உலகம் புதுசா உருவாகும். செம பவர்ஃபுல் மெசேஜ். கதை சூப்பரா முடிஞ்சிருச்சு. வானம் பச்சை ஒளிச்சுடுது, மழை விழுது, அவளை சிரிப்பு ஒளிச்சிட்டு நம்ம மனசுல ஒலிக்குது. அதுதான் WondLa, ஒரு புதிய உயிரின் துவக்கம்.